ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். முதல் நாள் ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு அன்அஃபிஷியலில். அதில் வந்து யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இன்றைக்கி வச்சுட்டு, ஓகேங்களா? இன்னும் ஒரு 2 நாள் போனால் தான் அது எவ்வளோ ஸ்டேபிளாக போகுது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ வேறு லெவலில் ஓட்டிங் அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு அன்அஃபிஷியலில். ஸோ அஃபிஷியலில் இன்றைக்கி எபிசோட் முடிந்தவொடனே ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். சாமி லைக்கே பண்ண மாட்டீங்க, சாமி லைக் பண்ணுங்கள், சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்றைக்கி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. யோ என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு சின்ன சண்டையே நடந்துச்சு. அதாவது சண்டைன்னு சொல்ல முடியாது, மாற்று கருத்து. இவங்க கிச்சன் இன்சார்ஜா பவித்ரா தூக்கும் பொழுது வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து வந்து அமைதியாக இருந்தாங்க. உடனே எல்லாம் அமைதியாக இருந்தீங்க, அதுக்கடுத்து நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டீங்க, அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்போ சௌந்தர்யாவை சொல்லியிருக்காங்க, சரியா? ஆனால் பவித்ராக்கு அது கோவம், முத்துக்குமாரன் வந்து சண்டை போடுது. இந்த மாதிரி நீங்கள் மட்டும் வந்து கையை தூக்கணுன்னே சொன்னீங்களா அப்படின்னு. ஏங்க நாங்கள் உங்களை சொல்லலையா? நீங்கள் அமைதியாக இருந்தீங்களே என்னை பார்த்து, அப்புறம் எதுக்கு அமைதியாக இருக்கீங்க? ஏங்க நாங்கள் யோசிக்க வேணாமாங்க, எடுத்தோடனே நாங்கள் கை தூக்குறதுக்கு என்ன, நீங்கள் சும்மா பேசக்கூடாது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் பேசாதீங்க அப்படின்றாரு. இல்லைங்க நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி அதிரசம் சாப்பிட்டுட்டே சொல்லுது பவித்ரா. இதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் பெரிய சண்டை கிடையாது. அது அதிரசம் வாய்க்குள்ளே போயிருக்கே போயிருக்காது போல தெரியுது. அது அதிரசம் சாப்பிட்றது ஏதோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி விட்டுருச்சு. ஆக்சுவலாக எல்லாரும் கேட்க தான் செஞ்சாங்க. அவங்க நடுவில் வந்து அவங்களே போயிட்டாங்க. இல்லை பவித்ரா வந்து முதல்ல நின்னாங்க, அப்புறம் ஓட்டுலாம் போட்டாங்க. அப்புறம் வந்து எதுக்கு திடீர்னு எனக்கு ஓட்டு போடுறீங்கன்னு அங்கே தான் ஏகத்தாளமாக பேசுனாங்க. அதனால எல்லாம் காண்டாயிட்டு, அம்மா இப்போ என்னம்மா உனக்கு வேணுமா வேணாமான்னாங்க. எனக்கு வேணும், ஆனால் வந்து வேறு மாதிரி அப்படின்னாங்க. அப்புறம் சௌந்தர்யா வந்து சரி ஓகே அதுக்கு இதே பரவாயில்லன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அது வந்து ஸ்ட்ராங்காக அவங்க வந்து கேட்டுருக்கணும் பவித்ரா அந்த இடத்துல ஏன் கேட்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் வந்து முத்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசணுன்னே முத்து ஏறி விட்டேன், சரியா? இது ஒரு பக்கம் போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தனியாக கூப்பிட்டீங்க வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வந்து பிளாக் போர்டு வைக்கிறாங்க. அந்த பிளாக் போர்டில் உங்களுடைய ஹைட்டு செக் பண்ணுறதுக்கு ஒரு டாஸ்க், அவ்வளோதான். எதுக்குன்னு தெரில. அதை எப்படி நிற்க வச்சுருக்காங்க. நிற்க வச்சுட்டு கையை பிடிங்க, கையை தொடுங்க அப்படின்றாங்க. உடனே ராணா வந்து பார்த்தீங்கன்னா கையை வைக்கிறான். அவ்வளோ பெருசாக இருக்குது அந்த போர்டில். அப்படி ஒரு கை வச்சுட்டு இப்படி நிற்கிறேன். நிற்க முடியுது, நமக்கே வந்து பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு அளவு எடுக்கிறாங்க. ஸோ அளவு எடுத்து சௌந்தர்யா என்ன ஹைட்டு, அதாவது ஹைட்டு கூட பார்க்கல, அவங்க கையை தூக்கி எவ்வளோ ஹைட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ மேபி கையை எட்டாத அளவுக்கு ஏதோ ஒரு டாஸ்க் வைக்க போகிறாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க, பிக் பாஸ் வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது என்னென்னு என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல. டிக்கெட் டு ஃபினாலில் ஏதோ ஒரு டாஸ்க்கை அதை பேஸ் பண்ணி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் எல்லாத்துக்கும் இவங்க அளவெடுக்கும் பொழுது ஒரே டாஸ்க்கை வச்சு முடிச்சிருவாங்களோ, ஏன்னா 10 பேர் 2 பேர் எதுக்கு வெளியே தூக்கி போட்டு அது அன்ஃபேராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா 10 பேருக்கு ஒரே டாஸ்க் வச்சு விட்ருவோம். ஒரு 2 நாள் 3 நாள் நைட் அண்ட் டே வச்சுட்டாங்க அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே அது ஜெயிக்கிறவன் எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா பிக் பாஸ் வந்து அது முதல் அதிர்ச்சி கொடுத்தோன்னே நான் ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிறது தான். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ். ஜாக்குலின் வழக்கம் போல் முதல் இடத்துல சும்மா வேறு லெவலில் குடியேறி கொண்டிருக்கிறார். 6000 ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். அடுத்த இடத்தில் தீபக் அவர்கள் இருக்கார், 5600 வாக்குகள். ஸோ ஜாக்குலினுக்கு கண்டிப்பாக வந்து பெரிய டிஃப்ரென்ஸு மொதல் 3 இடத்துலையுமே இல்லை, பார்த்தீங்கன்னா அப்படிதான் தெரியும். ஏன்னா ஜாக்குலின் 6000, தீபக் 5600, ராணவ 5000.
என்னடா சொல்கிற, அப்போ முதல் இடத்துக்கும் மூணாவது இடத்துக்குமே 1000 தான் வித்தியாசமா அப்படிங்கிறீங்கன்னா, ஆமாம். பவித்ராவும் அதே மாதிரி தான் பின்னாடி பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க, 4700 ஓட்டு. விஷாலும் 4100 ஓட்டு. என்னடா சொல்கிற? ஆமாம். மஞ்சரியும் வந்து 3800. ஆனால் மஞ்சரிக்கு இந்த வட்டம் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து கையை விரிச்சிட்டாங்க. தீபக் போட ஆரம்பிச்சிட்டாங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸ். நல்லா தெரியுது பார்த்தாலே. இல்லாட்டி ஜாக்லினுக்கும் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் கொஞ்சம் போடுறாங்கன்னு தெரியுது. இல்லாட்டி ராணுவ தான் இப்போ ஃபஸ்ட்டில் இருந்திருப்பான். ராணுவ துரத்திட்டு இருக்கேன். அடுத்து மஞ்சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருண், ரயானு, கடைசி வந்து விஷால் கொஞ்சம் இப்போ ஏறிட்டான். ரயானும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரயான் டிக்கெட் ஃபினாலே ஜெயிக்கலைன்னா ரயான் வெளியே அனுப்பிச்சிருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அருணுக்கும் வந்து ஓட்டு இல்லை, தடுமாறிட்டு இருக்காரு. மஞ்சரி அருணும் அங்கே போராடிட்டு இருக்காங்க லாஸ்ட் ரெண்டு இடத்துல. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க போல. 4100 ஓட்டு. இப்போ சவுண்டு ஓட்டு யாருக்கு போகுதுன்னு தெரியல. ரயானுக்கு போடல அவங்க எவனுமே சவுண்டு. பரவாயில்ல, சவுண்ட் ஃபேன்ஸ் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா முத்து ஃபேன்ஸ் தப்பு பண்ணுறீங்களே, தீபக்கு போடுறீங்க, ஜாக்லின் போடுறீங்க, கொஞ்சம் மஞ்சரிக்கும் போடுற மாதிரி தெரியுதே, தப்பாக இருக்குது முத்துக்குமரன் ஃபேன்ஸ், இதை செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ முதலிடத்தில் ஜாக்குலின், தீபக், ராணவ், முதல் மூன்று இடம். நான்காவது இடம் பவித்ரா, ஐந்தாவது இடம் விஷால், ஆறாவது இடம் மஞ்சரி, ஏழாவது அருண் அண்ட் ரயான். அருணும் ரயானும் கடைசி இருக்காங்க. இதில் மஞ்சரியும் வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, விஷாலும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. ரயான் மட்டும்தான் ரொம்ப கம்மியாக இருக்கான். மிச்சம் எல்லாருமே 4000த்துலேருந்து 6000 வரைக்கும் இருக்குது. அவ்வளோதான் மேட்ரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அருணுக்கும் ஜாக்லினுக்கும், அருண் வந்து கடைசிக்கு முன்னாடி இடத்துல இருக்கார். அவருக்கும் ஜாக்லினுக்குமே கரெக்டாக 2000 வாக்குகள் தான் வித்தியாசமே. 2000 கூட இல்லை, 1000 வாக்குகள் தான். 1300 வாக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, ரயான் மட்டும்தான் ரொம்ப டிஃப்ரென்ஸில் கீழே இருக்கான். ஸோ ரயான் கன்ஃபார்மாக எலிமினேட் ஆயிடுவான் டிக்கெட் ஃபினால் எடுக்கலைன்னா. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பாருவோம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.